தேமுதிகவிற்காக கூட்டணி கதவுகள் திறந்தே இருப்பதாக அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்திருக்கிறார். அரசு பள்ளிகளில் காலை உணவு வழங்கும் திட்டத்தை சென்னை திருவான்மியூரில் உள்ள அரசு பள்ளியில் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் தொடங்கி வைத்தார். இதில் அமைச்சர் ஜெயக்குமார், சரோஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஜெயக்குமார், மாநில சுயாட்சி என்று திமுக எடுக்கும் ஆயுதம் கூர்மையானது அல்ல என்றும் அது அவர்களையே தாக்கும் என தெரிவித்தார். அதிமுக மெகா கூட்டணியால் தினகரன் காணாமல் போய்விட்டதாகவும் அவர் கூறினார். ஏழு பேர் விடுதலை விவகாரத்தில் ஆளுநரை கட்டாயப்படுத்த முடியாது என்று தெரிவித்த ஜெயக்குமார், தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு வந்தால் மகிழ்ச்சி என்றும் வராவிட்டாலும் கவலை இல்லை என்றும் அவர் கூறினார்.
எங்களை பொறுத்தவரையிலன்னா கூட்டணியின் கதவு திறந்திருக்கு, அதனால் யார் வேண்டுமானாலும் பேசலாம். அந்த வகையில் வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து மேபி மே not be, மேபியாக இருந்தால் சந்தோஷம், மே not பியாக இருந்தால் don't worry, அவ்வளோதான்.